சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ராசி வந்து சூரியனுடைய ஆட்சி பெறக்கூடிய நிலைமையில ராசி வந்து ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்குது. அதனால் என்ன ஆகுனாக்கா, எந்த விஷயங்கள் நடந்தாலும் இல்லை நீங்களே எந்த விஷயத்தை நடத்தி காட்டினாலும் அதற்கு இந்த வார கணக்கில் வந்து கொஞ்சம் பொறுமையாக நகரும். உங்களோட வேகம் இதெல்லாம் கரெக்டு தான், உங்களோட தன்னம்பிக்கை இதெல்லாம் சரிதான், உங்களோட உத்வேகம், உங்களுடைய பவரு, உங்களோட சக்தி, உங்கள்ட்ட உள்ள பணபலம், உங்களுடைய நல்ல மனசு, இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள், சில பொறுப்புகள், ஒரு காரியம், இதெல்லாம் கொஞ்சம் அப்படி ஸ்லோவாக நகரும். அதற்கேற்ற மாதிரியான பௌர்ணமி அமைப்பும் கண்டிப்பாக நல்ல விதமாக கிடைக்க வர்றதுனால என்ன ஆகுனாக்கா, பிறரை நீங்கள் இந்த வாரத்தில் பெருசாக நம்ப தேவையில்லை. அடுத்தவங்களை பெருசாக நம்பக்கூடாது, அடுத்தவங்களுடைய பொருளை பெருசாக நம்பக்கூடாது. அடுத்தவங்க இந்த வாரம் பண்ணித்தரேன், அதை பண்ணி அதெல்லாம் பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம், அசால்ட்டாக சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்பிட்டு இருக்க தேவையில்லை. உங்கள் கையில் வந்து இந்த பணம் நீ கேட்டியா, இந்த பணம் நான் தரேன்னு சொன்னா இந்தா வச்சுக்கணும்னு கையில் கொண்டாந்து கொடுத்தா அதன் பிற்பாடு நீங்கள் நம்பி ஏற்றுக்கலாம். அதர்வைஸு தர்றேன் தர்றேன் ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பிக்கை தேவையில்லை. கண்ணால் பார்க்கறது, தீர விசாரிக்கிறது, இந்த மாதிரி கணக்கில் மட்டும் வச்சுக்கிங்க. இதுவே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதர்வைஸு இன்னும் பெரிய இதாக உங்களோட விஷயத்தில் வந்து வீணாக போயிட மாட்டீங்க. நீங்களுடைய உங்கள் சொந்த ஐடியா, சொந்த கருத்து, சொந்த விஷயம்லாம் இருக்கும் இல்லையா, இதில் வந்து நீங்கள் வீணாக போயிட மாட்டீங்க. யாராச்சும் ஒரு அடுத்த வெளியிலேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யணும், வெளியில இருந்தால் நமக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் செய்யும் பொழுது அவர்கள் ஏதாச்சும் சொல்கிறாங்கனாக்கா அதை உடனே நம்பாமல் கொஞ்சம் யோசித்து பார்த்து கொஞ்சம் பொறுமையாக தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் அவசரப்பட்டு இந்த விஷயத்துலையும் வீண் வாக்குறுதியை கொடுத்துடக்கூடாது. பிறரை நம்பி வாக்குறுதியை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இல்லை. உங்களை நம்பி வாக்குறுதியை கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியும் முடியாது அப்படிங்கிறத நம்பி வாக்குறுதியை கொடுக்கலாம். அதர்வைஸ் சிம்மராசி நபர்களுக்கு உங்களுடைய சொந்த விருப்பங்கள், சொந்த தேவைகள் இதில் இல்லாமல் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இருப்பீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக கிட்டத்தட்ட விரையாதிபதி சந்திரனுக்கு குரு சுக்கிரனுடைய தொடர்புலாம் கிடைக்கிது. கொஞ்சம் பணம் ஹேண்டலிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் பெரிய அளவுக்கு கொஞ்சம் செலவு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வார கணக்கில் மணி ஹேண்டலிங், பணத்தை கையாள்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கூடுதலாக செலவு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிங்க. செலவுகள்லாம் நல்ல செலவாக, தேவையான செலவாக, இல்லை அவசரம் இல்லை, இப்போ திடீர்னு உடம்பு சரியில்லை செலவு பண்ணி தான் ஆகணும்னா அதெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது. அதர்வைஸ் பிளான் பண்ணி செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் யோசித்து பார்த்து சில விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்ததாக மிக முக்கியமாக ட்ராவல், அலைச்சல், பயணங்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் செய்கிற மாதிரியே வரும். கொஞ்சம் கட்டாயமான பயணங்கள், கட்டாயமான ட்ராவல் அலைச்சல்கள் இதெல்லாம் வந்து இந்த வார கணக்கில் சிம்மராசினவங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.